எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனமும் பதினோராம் வசனம்.
மனுஷன் இல்லாமலும்
மனுஷன் இல்லாமலும் மிருகம் இல்லாமலும் அவாந்தர வழியாய் கிடக்கிறது என்று
மிருகம் இல்லாமலும் அவாந்தர வெளியாய் கிடக்கிறது என்று நீங்கள் சொல்லுகிற இவ்விடத்திலும்
நீங்கள் சொல்லுகிற இவ்விடத்திலும் யூதாவின் பட்டணங்களிலும்
யூதாவின் பட்டணங்களிலும் மனுஷனாவது மிருகமாவது
மனுஷனாவது மிருகமாவது இல்லாத பாழான எருசலேமின் வீதிகளிலும்.
இன்னும் களிப்பின் சத்தமும்.
போதும். அப்புறம் அடுத்த வசனத்தை நம்ம பதினொன்னு அப்புறம் வாசிக்கிறோம். மனுஷன் இல்லாமலும் மிருகம் இல்லாமலும் ஒரு பூமியில ஒரு தேசத்துல மனுஷனும் வாழ முடியல, மிருகமும் வாழ முடியல. அப்படிப்பட்ட இடம். மனுஷனும் வாழ முடியாது, மிருகமும் வாழ முடியாது. நம்மளும் சொல்லுவாங்க, ஐயோ உங்ககிட்ட மனுஷனா வாழ்வான் அப்படின்வாங்க. உங்ககிட்ட மனுஷன் வாழ முடியுமா? உங்ககிட்ட மிருகம் கூட வாழாது. அப்படி ஆளெல்லாம் இருக்கான். மனுஷனும் வாழாது, மிருகமும் வாழாது. அப்ப இது மனுஷனுக்கும் மிருகங்களுக்கும் டாப் மோட் மிருகம். அதனால தானே வாழ முடியல. இந்த ஆண்டவர் சொல்றார், மனுஷன் வாழ முடியாத, மிருகங்கள் வாழ முடியாத தேசமாயிருக்கிறாயா? உன் வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கையாயிருக்கா? அவாந்தர வழியில கிடக்கிறது என்று நீ நினைக்கிறாயா? ஐயோ இந்த பாலைவனமான வாழ்க்கையில நான் எப்படி வாழ்வது என்று நினைக்கிறாயா? பாலைவனமான வறண்ட நிலமாயிருக்கிற உன் வாழ்க்கையை கர்த்தர் எப்படி மாத்த போறார் பாருங்க. ஆண்டவர் அருமையான வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். மனுஷன் இல்லாமலும் மிருகம் இல்லாமலும் அவாந்தர வழியாய் கிடக்கிறது என்று நீங்கள் சொல்லுகிற இவ்விடத்திலும் யூதாவின் பட்டணங்களிலும் மனுஷனாவது மிருகமாவது இல்லாத பாழான எருசலேமின் வீதிகளிலும் இன்னும் களிப்பின் சத்தமும் மகிழ்ச்சியின் சத்தமும் மணவாளனின் சத்தமும் மணவாட்டியின் சத்தமும் சேனைகளின் கர்த்தரை துதியுங்கள், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லுகிறவர்களின் சத்தமும் கர்த்தருடைய ஆலயத்திற்கு ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வருகிறவர்களின் சத்தமும் கேட்கப்படும் என்று சொல்லுகிறார். அவர்கள் முன்னிருந்தது போல் இருக்கும்படி தேசத்தின் சிறையிருப்பை திருப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா. அடுத்த வசனத்துல கூட அதையே ரிப்பீட் பண்றாரு. மனுஷனும் மிருகமும் இல்லாமல் அவாந்தர வெளியாய் கிடக்கிற இவ்விடத்திலும் இதற்கு அடுத்த பட்டணங்களிலும் ஆட்டு மந்தையை மேய்த்து மடக்குகிற மேய்ப்பர்களின் தாபரங்கள் உண்டாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. மனுஷனே இல்ல, மிருகமே இல்லைன்னு நினைக்கிறாயா? ஆட்டு மந்தையும் மாடுகளும் ஆடுகளும் மிருக ஜீவன்களும் உன்னுடைய கால்நடைகளும் மடக்குகிற மந்தைகளும் சாப்பிடுவதற்கு ஆகார மேய்ச்சலை நான் உண்டு பண்ணுவேன். மேய்ப்பர்களின் தாபரங்கள் உண்டாயிருக்கவும் ஆட்டு மந்தையை மேய்த்து மடக்குகிற மேய்ப்பர்களின் தாபரங்கள், அங்கங்கே மேய்ப்பர்களுடைய வீடுகள், அவர்கள் தங்கியிருக்கிற ஸ்தலம். ஏன் அவரவர்கள் ஆடு ஆட்டு மாட்டு மந்தைகளை மடக்கி அவர்கள் வைத்து பராமரிக்கிற ஒரு சூழ்நிலை கர்த்தர் மாற்ற. ஆடு மாடு வராது, மேயாது, இங்க இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய இடத்துல நான் இப்படி செழிப்பாக்குவேன் என்று சொல்லுகிறார்.